بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடம் ஹல் யஜூசுல் இன்சான் அன் யுஈத ஸலாத்தல் குசூஃபி ததவ்வுஅன் வஹதா. சூரிய கிரகண தொழுகையை தொழுதொரு மனிதன், கூட்டாக தொழுதொரு மனிதன் உபரியாக தனியாக தனியாக உபரியாக மீட்டுவது ஜாயிஸாகுமா? இரண்டாவது, சூரிய கிரகண தொழுகை முதல் ருக்குவை அடைவது மூலமாக ஏற்றிக்கொள்ளப்படுமா அல்லது இரண்டாவது ருக்குவை அடைவது மூலமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஹுக்மு ஸலாத்துல் குசூஃபி, கிரகண தொழுகையின் மார்க்க சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக சில உலமாக்களுடைய கருத்தின்படிக்கு ஃபர்து கிஃபாயத்தின் லா யஜூசுல் முஸ்லிமீன ஐயதஉஹா, அது முஸ்லிம்களுக்கு ஒரு ஃபர்து கிஃபாயாவான ஒரு கடமை. ஃபர்து கிஃபாயா என்றால் உங்களுக்கு தெரியும், யாராவது குறிப்பிட்ட ஒரு சிலர் அதை நிறைவேற்றினால் எல்லோருடைய குற்றமும் நீங்கிவிடும். ஒருவரும் செய்யலன்னு சொன்னால் எல்லோருமே குற்றவாளிகளாக ஆகிவிடுவார்கள். ஜனாசா தொழுகையைப் போல ஜனாசா தொழுகை மரணித்தவர் ஒருவரை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுவித்து அடக்குவது ஃபர்து கிஃபாயா. ஊரில் உள்ள அனைவரும் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியம் இல்லாவிட்டாலும் கூட யாராவது அந்த கடமையை நிறைவேற்றுவது கடமையாகும். அந்த வகையிலே இந்த கிரகண தொழுகை ஃபர்து கிஃபாயாவான ஒரு கடமையாக இருக்கும். அதை முஸ்லீம்கள் விடுவது ஜாயிஸாகாது. இன்னொரு சாரார் சொல்கின்றார்கள், இன்னஹா ஃபர்து ஐனின், அது ஒவ்வொருத்தர் மீதும் கட்டாய தொழுகை, ஐங்கால தொழுகையை போன்று ஒவ்வொருத்தரும் அதை தொழுவது கடமையாகும் என்றும், இன்னஹு யஜிபு அலா குல்லி வாஹிதின் யுஸல்லி ஸலாத்தல் குசுபி, ஒவ்வொருத்தர் மீதும் கிரகண தொழுகையை தொழுவது கடமையாகும். மூணாவது கருத்து, அதிகமான உலமாக்களுடைய கருத்து, அல் அன்னஹா சுன்னத்துன் முஅக்கதத்துன், அது கட்டாயமான நபி வழி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களிலே மிக அசஹான மிக சரியான கருத்தாகிறது அன்னஹா ஃபர்து கிஃபாயத்தின், அது ஃபர்து கிஃபாயாவான கடமையாக இருக்கும். வன்ஹுலா புத்த, அதை தொழுவது அவசியமாகும். தொழுகையை பொறுத்தவரையில் கமாஹு மஅலூமுன், அறியப்பட்டதைப் போல தொழுகைகளிலே அதற்கு நிகர் இல்லை, ஒப்பீடு இல்லை. ஒரு வித்தியாசமான முறையிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடமையாக்கியிருக்கின்றார்கள், செய்து காண்பித்திருக்கின்றார்கள். உலா தொழுகையிலே நுழைகின்ற பொழுது கப்பிரு தக்பீர் கூறி தக்பீரத்துல் இஹ்ராம் முதல் தக்பீர் கூறி நுழைய வேண்டும். அதைத் தொடர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது. அதற்கு பின்னால் இக்ரா கிராஅத்தன் தவீலத்தன் ஜித்தன், நீண்ட இன்ன சூறாவை ஓத வேண்டும் என்பதல்ல, நீண்ட சூறாக்களை ஓதுவான். பின்னர் இருக்க ருக்குவான் தவீலன், அதே போல நீளமான ருக்கு செய்வான். பின்னர் கியாம் எழுந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவான். சூரா தவீலா, மேலும் ஒரு நீளமான சூறாக்களை ஓதுவான். ஆனால் இரண்டாவது கியாமில் ஓதப்படுகின்ற சூரா முதல் கியாமில் ஓதப்பட்ட அளவுகோலை விட குறைவாக இருக்க வேண்டும். பின்னர் ருக்குவுக்கு சென்று யுத்தீலு ருக்கு, ருக்குவை அவன் நீளமாக்குவான். பின்னர் உயர்ந்து யுத்தீலுல் கியாம், கியாமை அவன் நீளமாக்குவான். பின்னர் எஸ்ஜுது யுத்தீலு சுஜூத், சுஜூதுக்கு சென்று சுஜூதை அவன் நீளமாக்குவான். பின்னர் சுஜூதில் எழுந்து உட்காருதலையும் நீளமாக்குவான். பின்னர் சுஜூது செய்வான். யுத்தீலு சுஜூத, சுஜூதை நீளமாக்குவான். பின்னர் இரண்டு இரண்டாம் ரகாத்துக்காக கியாமுக்கு எழுந்து வருவான். இதை முதலாவது முதலாவது ரகாத்திலே செய்ததைப் போல இரண்டாம் ரகாத்திலேயும் செய்ய வேண்டும். ஆனால் அதை ஒப்பீட்டு ரீதியிலே அளவுகோலை பொறுத்தவரையில் முதல் ரகாத்திலே செய்யப்பட்ட அளவுகோலை விட இரண்டாம் ரகாத் குறைவாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மாமூம் இமாமை முதலாவது ருக்குவிலே அடைந்து கொண்டால் அவன் அந்த ரகாத்தை அடைந்து கொண்டவனாக கருதப்படுவான். முதலாவது ரகாத் முதலாவது ருக்கு அவனுக்கு தவறிவிட்டால் அந்த ரகாத்தை தவறியதாக கருதப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் வருகின்ற பொழுது இமாம் ரகாத்தில் ஊலா, முதல் ரகாத்திலே அவன் முதலாவது ரகாத்திலே இருக்கின்றான். ஆனால் ரஃபாமி ருக்கூல் அவ்வல், ருக்குவிலிருந்து அவன் உயர்ந்து விட்டான். ஆகவே அந்த ரக்கா அதிலே சேர்ந்து கொள்கின்ற ஒருவன் அந்த ரக்காத்தை ஒரு ரக்காத்தாக கணக்கெடுக்கக்கூடாது, அது அவனுக்கு தவறிவிட்டது. இமாம் சலாம் கூறியதற்கு பிறகு எழுந்து அவன் தொழுவான். முதல் ரக்காத்தில் தவறியதை அவன் நிறைவேற்றுவான். ருக்கு ஐஹா, இரண்டு ருக்குகளை கொண்டு. ஹத்தா யஅனி தகூமு சும்ம தகரல் ஃபாத்திஹத்த, முதலாவது ருக்குவிலிருந்து எழுந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி இன்னொரு சூறாவை ஓதுவான். அதற்கு பின்னால் உயர்ந்து தரஃபா தர ருக்கு செய்வான், பின்னர் உயர்வான். அதற்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவான், இன்னும் ஒரு சூறாவை ஓதுவான். பின்னர் ருக்கு செய்வான், ருக்குவிலிருந்து உயர்ந்து தும்ம தஸ்ஜுது, பின்னர் சுஜூது செய்வான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த கூறிய முறையிலே தான் அந்த விடுபட்ட ரக்காத்தை அவன் பூர்த்தி செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பல்காயிதா அன்னமன் ஃபாத்தஹு ருக்கூல் அவ்வல், யாருக்கு முதல் ருக்கு தவறி விடுகிறதோ அவனுக்கு முதல் ரக்காத் தவறிவிட்டது, அதை அவன் முழுமையாக அந்த இரு ருக்குகளையும் இரு சுஜூதுகளையும் கொண்டு அவன் நிறைவேற்றுவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே இதன் தஹத்தி ஸலாத் வக்த் பகி குசூஃப், தொழுகை முடிவடைந்து விட்டது, சூரிய கிரகணம் இன்னும் வெளியாகவில்லை, ஒளி வெளியாகவில்லை. அந்நேரத்திலே எம்பகை அன் தபுகா ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே தரிபட்டிருப்பது அவசியமாகும். அல்லது வீட்டிலே தரிபட்டிருந்து பிரார்த்தனையிலே ஈடுபடுவது, பாவமன்னிப்பு கூறுவது போன்ற காரியங்கள் ஈடுபட வேண்டும். வைன்ஷீத ஃபசல், விரும்பினால் நீங்கள் தொழலாம். வலாக்கின் ஸலாத்துஹா ஜமாஅத்தன் லா துஆது அல் கவுலு ஸஹீஹ், கூட்டாக தொழுத தொழுகை சரியான கருத்தின்படிக்கு மீள செய்யப்பட மாட்டாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.